சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நாங்கள் இது எங்களோட ரெஸ்டிங் பிளேஸாக முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு வாய்ஸ் கிளான் லீடரும் சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்டோன்னே வாய்ஸ் ஃபேஷன் லீடரும் இது அபத்தமாக தெரியலையா, நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு தான் பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு இவரும் கேட்குறாரு. இதை கேட்டோடனே அந்த அசிஸ்டன்ட் என்ன சொல்கிறான்னா, டேய் யாருக்கிட்ட ரூடாக பேசிட்டு இருக்க, அவர் வந்து யார் தெரியுமா, ஹவாங்கரா கிளானோட வாய்ஸ் கிளான் லீடர், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீ சாதாரண வாய்ஸ் ஃபேஷன் லீடர், அவரை போயிட்டு எதிர்த்து பேசிட்டு இருக்க அப்படின்னு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டோன்னே வாய்ஸ் ஃபேஷன் லீடரும், யோ நான் உங்ககிட்ட எதுவுமே பேசலை, நானும் உன்னோட வாய்ஸ் கிளான் லீடரும் தான் பேசிட்டு இருக்கோம், நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த வாய்ஸ் கிளான் லீடர் என்ன சொல்லிருக்கானா, உங்களோட கமிஷன் எக்யூப்மெண்ட்லாம் இங்கே தான் இருக்குது, நீங்கள் மறந்துட்டீங்களான்னு அந்த அங்கேருந்த அந்த அசிஸ்டண்ட்டும் அந்த பச்சை கொம்புக்கு எவ்வளோ தூஞ்சில் இருந்தால் உங்ககிட்டயே நக்கலாக பேசியிருப்பான், அந்த பச்சை கொம்பை வச்சே அவனை மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் இவனும். அதுக்கப்புறம் இப்போ என்னோட கோபம் எவனையும் தொட்டிருக்கு, சொன்ன மாதிரி எதுக்காக நான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டுருக்கேன் அப்படின்னு வாய்ஸ் கிளான் லீடர்னு சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்டோடனே நம்ம ஆளுங்க எல்லாரும் செம்ம டென்ஷன் ஆகிட்டு முறைச்சபடி நின்றுருக்கானுங்க. அந்த தாத்தாவும் ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே இருந்த வாய்ஸ் கிளான் லீடரும், ஓஹோ நீயும் இவங்களோட ஆள் தானே. அங்கே வந்து அந்த தாத்தாவும், வணக்கம் வாய்ஸ் கிளான் லீடர், நான் வந்து ஹவுஜன் மெர்ச்சன்ட் அசோசியேஷனோட லீடராக இருக்கேன், என் பேர் வந்து ஜாங் டேச்சு அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் சொல்லுங்கள் அசோசியேஷன் லீடர் ஜாங், நம்ம எங்கன்னா வெளியே மீட் பண்ணியிருக்குமானே அப்படின்னு இவரு கேட்டிருக்காரு. இதை கேட்டோன்னே அந்த தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இருக்கலாம் அப்படின்னு அந்த தாத்தாவை சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்ட நம்மளோட வாய்ஸ் ஃபேஷன் லீடர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, ஓஹோ எங்கள் கிளானோட டீட்டெயில்ஸ் கேட்ட பாஸ்டர் இவன் தானா. அதுக்கப்புறம் வாய்ஸ் கிளான் லீடர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, எங்கள் குதிரை ரொம்ப நேரமாக கமிஷன் பொருட்களை தூக்கி தூக்கி சோர்ந்து போச்சு, எங்களை அனுமதிக்க மாட்டீங்க, எங்கள் குதிரையை கூட அனுமதிக்க மாட்டீங்க, அவ்வளோ கொடூரம் பிடிச்சவங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி இவரும் சென்டிமெண்டலாக டேமேஜ் பண்ணுறாராமா அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன் நான். அந்த தாத்தாவும் செம்ம ஆச்சரியத்தில், இப்போ நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, இருங்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கமிஷன் குரூப்பும் கமிஷன் குரூப்பும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் எதனா ஒரு பிரச்சனை வரதானே செய்யும் அப்படின்னு அந்த தாத்தாவும் சொல்லிட்டு இருக்காரு. அப்போனா மற்றவங்களை குடும்ப பத்துற அந்த ரெஃபரன்ஸ் அவனுங்க குரூப் மாதிரி என்ன நினச்சிட்டியா, ஸ்டாம்ப் அடிச்சிட்டியா நீ என்ன அப்படின்னு அவரும் கத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல வரல அப்படின்னு அந்த தாத்தாவை சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வந்து வைஸ் கிளான் லீடர் வந்து அவரோட இன்னர் பவரால் இந்த தாத்தாவை தாக்குறாரு. இதை பார்த்த வைஸ் ஃபேக்ஷன் லீடரை வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரோட பவரை யூஸ் பண்ணி அந்த இன்னர் பவரை தடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, அதாவது நம்மளோட வைஸ் ஃபேக்ஷன் லீடர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, ஒரு தற்காப்புகளையும் தெரியாத மக்கள்கிட்ட அவங்களோட பவர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு காமன் சென்ஸ் கூட இவங்ககிட்ட இல்லையா அப்படின்னு கிளான் லீடரை வைஸ் ஃபேஷன் லீடரும் திட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த தாத்தாவும், வைஸ் ஃபேஷன் லீடர் நான் நல்லா தான் இருக்கேன், அது எப்படி அவங்கள கேம்ப்குள்ளே அலோவ் பண்ண முடியும், இது ரூல்ஸுக்கு அகேன்ஸ்டாக வேறு இருக்குது அப்படிலாம் இவர் சொல்லிட்டுருக்காரு. டேமிட் அப்படின்னு வைஸ் ஃபேஷன் லீடரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வைஸ் கிளான் லீடரும், ஓஹோ இப்போ வந்து நம்மளோட கிளைண்ட் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க, எல்லாரும் வரிசையாக போங்க, இனிமேல் இவங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, வேறு எதுனா சொல்ல வேண்டியது இருக்கா வாய்ஸ் ஃபேஷன் லீடர் அப்படின்னு இவரை சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அந்த தாத்தாவும் இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், I am truly sorry அப்படின்னு அந்த தாத்தாவும் சொல்லிட்டுருக்காரு. இல்லை இல்லை நீங்களாம் எதுக்கும் காரணம் இல்லை அப்படின்னு அவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வாய்ஸ் ஃபேஷன் லீடர் நீங்கள் எப்படியோ அப்ரூவல் கொடுத்துட்டீங்க, அதனாலேயே நாங்கள் உங்கள் கேம்ப் செட்லேருந்து ஒரு சில எரிபொருட்களை மட்டும் எடுத்துகிட்டு போகிறோன்னே அப்படின்னு இவரை சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வாய்ஸ் ஃபேஷன் லீடரும் மெம்பர்ஸை தவிர மிச்சம் எல்லாருமே இரவு காவல் பணிக்கு போங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாஸ்டர்ட் இன்னும் ஒரு பெரிய பிளான் பண்ணுறான், என்ன பிளான் தான் தெரில, கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் டேய் நீ போயிட்டு எதனா ஒரு நல்ல குதிரையை செலக்ட் பண்ணி ரெஸ்ட் எடுக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கிளானுக்கு போயிட்டு இங்கே நடந்த விஷயத்த சொல்லி பேக்கப் பண்ண சொல்லு அப்படின்னு இவரை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இவன் ஓய்வு எடுக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக போனான்னா 4 மணி நேரம் ஆகும், அங்கேருந்து பேக்கப் வர 4 மணி நேரம் ஆகும், அப்போ நான் இன்னும் 8 மணி நேரம் இவனுங்களை சமாளிக்கணுமா, எங்கள் அப்பாவும் அவங்களோட ஆளுங்களை மட்டும் வந்தாலே போதும், இந்த மாதிரி எத்தனை பிரச்சனை வந்தாலும் சிம்பிளாக சமாளிக்கலாம் அப்படின்னு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ இப்போ நேற்றுக்கு நான் இதை பற்றிலாம் கவலை பண்ணிருக்கேன், சரி பார்த்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் 6 ஹவர்ஸுக்கு அப்புறமா கேம்ப் செட்டில் ஒரு பெரிய சவுண்டு, என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த வாய்ஸ் கிளான் லீடர் வந்து வச்சு எவ்வளோ தைரியம் தான் எங்கள் கமிஷன் பொருள் மேலேயே கை வச்சிருப்பேன், காட்டு கற்று கத்தின்னுக்கிறேன், ஒரு துளி பயம் கூட இல்லாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இவரும். அதுக்கப்புறம் வைஸ் ஃபேஷன் லீடரும் அவங்களோட குரூப்பும் ஓடி வந்துட்டு இருக்காங்க. அங்கே என்னாச்சு அப்படின்னு கத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. எப்போ அடி வந்துட்டீங்களாடா, எப்படியோ தூங்கு முடிஞ்சு தூக்கத்துல நின்றுட்டுக்கிறீங்களே, டேய் என்னடா வேலைக்காரி வளர்த்து வச்சுக்கிறீங்க, டேய் பொருளெல்லாம் தூக்கின்னு தூக்கின்னு ஊத்துற, எங்கன்னு கேட்டால் சொல்ல கூட மாட்டேங்கிறா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இவனும். ஏ பொண்ணே உங்கள் ஓனர் வந்துட்டாரு, ஒழுங்காக சொல்லு ஐஸ் ஜேடு எங்கே வச்சிருக்க அப்படின்னு இவனும் கேட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஐஸ் ஜேடா அப்படின்னு வைஸ் ஃபேஷன் லீடரும் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஐஸ் ஜேடுனா என்னென்னு தெரியாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இவனு என்ன சொல்லிட்டுருக்கானுங்கன்னா, அதாவது வைஸ் கிளான் லீடர் என்ன சொல்கிறான்னா, என்ன ஒரு வெக்கக்கேடு, அப்படியே இன்னசென்ட் மாதிரியே நடிக்கிறாப்பா இந்த பொண்ணு அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வைஸ் ஃபேஷன் லீடரும் வைஸ் கிளான் லீடர் எதுக்காக இப்போ இந்த குழந்தைய எந்த ஒரு காரணமும் இல்லாமல் திட்டிட்டு இருக்கீங்க, காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வைஸ் கிளான் லீடரும் ஒழுங்காக சொல்லு, அந்த அசூர் த்ரெட்டு வச்சிருக்க ஐஸ் ஜேடு எங்கே வச்சிருக்க? இப்போ அந்த அசூர் த்ரெட்னா என்னென்னா நீல நிற கயிறு, ஓகேங்களா, அதை வச்சிருக்க ஐஸ் ஜேடு எங்கே வச்சுருக்கேன்? சரி நீ எதுக்காக ஃபாரஸ்ட்குள்ளேருந்து வெளியே வந்த, அதுக்கான ரீசன் சொல்லு. நீ ஃபாரஸ்ட்குள்ளே எடுத்து போய் அந்த ஐஸ் ஜேடை ஒழிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே வெளியே வந்த, ஒழுங்காக சொல்லு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு சொல்லுதுன்னா, இல்லை நான் காலையில் தூக்கம் வரையில, அதனால் காலையில் பூ பறிக்கலான்னு வெளியே போனேன், நான் நேற்று அங்கேருந்து வர சொல்ல அதை பார்த்தேன்னா அதனால அதான் அது ஆசையாக இருந்துச்சுன்னு பெருக்க போனேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த தாத்தா என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, அந்த பொண்ணு இன்னசென்ட் தான், ஏன்னா அந்த பொண்ணு அந்த மாதிரி பொண்ணு இல்லை, நீங்கள் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வாய்ஸ் ஃபேஷன் லீடரும் வாய்ஸ் கிளான் லீடர் எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் இந்த குழந்தைய நீங்கள் இப்போ குற்றவாளி அறிவிச்சிருக்கீங்க, ஒழுங்காக உங்களோட சோடை கீழே போட்டுட்டு அந்த குழந்தைய எங்ககிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு கிடையாது, ஏன்னா இந்த பொண்ணே சொல்லியிருக்கு, நான் விடிய காலையில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு எதுக்காக போச்சு, அங்கே என்ன பண்ணிச்சுலாம் எனக்கு எதுக்குமே தேவையில்லை. எனக்கு இந்த பொண்ணு ஃபாரஸ்ட்குள்ளே போச்சா இல்லையா எனக்கு அது மட்டும்தான் தேவை. இந்த பொண்ணு போயிருக்கு, நான் அது மட்டும்தான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்கிற இவரும். அதுக்கப்புறம் இவரோட அசிஸ்டண்ட்டும் நம்மளோட கிளானுக்கு போயிட்டு விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும், இப்போ நீங்கள் என்ன சொல்லிருக்கீங்க வைஸ் ஃபேஷன் லீடர், நான் எந்த தப்புமே பண்ணலை, என்னை விடுங்க என்னை விடுங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வைஸ் ஃபேஷன் லீடரும், சே பேக்கு போகிற இன்னும் 2 hours ஆகுமே, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு இவனும் சொல்லிட்டுருக்கான். டேமிட் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. வைஸ் ஃபேஷன் லீடர், நான் உங்களுக்காக ஒரு ஆஃபர் தரேன், நீங்கள் என்னோட தொலைஞ்சி போன ஐஸ் ஜேடுக்கு உண்டான விலையை கொடுங்க, அப்படி இல்லைனா இந்த பொண்ணை எங்ககிட்ட ஒப்பச்சிருங்க, அப்படியும் இல்லைனா இங்கே நீங்கள் ரத்தத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்ல அவனோட கையில் யாரோ ஒருத்தர் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவனும் அந்த பொண்ணை விட்டுடுறான். அவனும் கத்திக்கிட்டு இருக்க சொல்ல அசிஸ்டண்ட்டும், நீங்கள் நல்லா இருக்கீங்களா மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க நம்ம ஆளுங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு திரும்பி பார்த்து சிரிக்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்கான் மாசா. ஓ நாய்க்குட்டிகளோட நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்மளோட கிளான் லீடர் வந்துட்டாரு, இனிமே இந்த ப்ராப்ளத்தை அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, கிளான் லீடர் எப்படி இவ்வளோ குயிக்காக இங்கே வந்து சேர்ந்தாரு, இதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா இது அதுவா ஸ்பீட் ஆர்ட் அவர் யூஸ் பண்ணியிருக்காரா, இது ஏன் பாசிபிள் ஆச்சே, அப்போனா அவர் வந்து இந்த குதிரை மேலே யூஸ் பண்ணியிருக்காரா அப்படின்னு அந்த குதிரையை திரும்பி பார்த்தா, ஆமாம் ரைட்டு தான். ஏன்னா இந்த குதிரை இவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்காமல் ஓடி வந்திருக்கு, ஆனால் இந்த குதிரை மூஞ்சில களைப்பையே பார்க்க முடியல அப்படின்னு அவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, நீ இப்படியே என் மூஞ்ச பேபேன்னு பார்த்துட்டு இருக்க போறியா, அப்படின்னா அந்த பொண்ணுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்ல போறியா அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இவரும் எஸ் கிளான் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு போயிட்டு கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வைஸ் கிளான் லீடருக்கும் செம்ம ஆச்சரியம், செம்ம காண்டும் கூட. ஏன்னா நம்ம ஹீரோ என்னை தாண்டி இப்போ இந்த பொண்ணை தொர்றா பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் கெத்தாக நின்றுட்டு இருக்கான். இன்னும் நீ ரொம்ப பயந்துட்டியானே கிளான் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் கட்டி பிடிச்சி அழுது. சரி சரி அழாத அழாத, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், எவன் வரான்னு நான் பார்த்துக்கிறேன், நான் இங்கே தானே இருக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான்.
டேய் பிச்சி, இது நீ தானாடா? நீ எப்படா இவ்வளோ ஒல்லியானே? என்னோட குண்டா தான்டா இந்த நீ.
சரி விடு, நீ 2 மாசமாக சாப்பிடாம இருந்திருப்ப, அதனால ஒல்லியாக இருப்ப, சரி அதை விடு. டேய் நீ எப்படா கிளான் லீடர் ஆனே அப்படின்னு மாற்றி மாற்றி கத்தி கத்தி பேசின்னு இருக்கான். அதுக்கப்புறம் இவனோட அசிஸ்டண்ட்டும், எவ்வளோ தைரியம் தான் கிளான் லீடர், எங்கள் வைஸ் கிளான் லீடரை வெப்பனை வச்சு அடிச்சிருப்பீங்க, வெப்பனை வச்சு அடிச்சிங்களா இல்லையா அப்படிலாம் இவன் கேட்டுன்னு இருக்கான். ஓ நீ சொன்னது இந்த வெப்பனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கல் எடுத்து காமிக்கிறான். இப்போ என்னன்னா, நான் வர சொல்ல ஒரு நாயை பார்த்தேன், அது கூட எந்த மாதிரியான நாய், பைத்தியக்கார நாய். அந்த நாய் அதோட எல்லை எதுன்னு தெரியாமல் என் எல்லையில வந்து ரொம்ப ஆட்டம் போட்டுருந்துச்சா, அதான் அந்த நாயை கல் எடுத்து கையிலே அடித்தேன். அந்த நாய் கொஞ்சம் திருந்துன்னு நினச்சேன், அது திருந்தாது போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹீரோ கல் எடுத்து அவங்க முன்னாடி போடுறான்னா அவங்க அதுக்கே பீதி ஆயிடுறானுங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.